Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆதவ் அர்ஜுனாவே வந்து முன்னாள் அமைச்சர் ஆ ராசா அப்படி பேசியும் கூட எங்க கட்சியில ஒரு தலித் அல்லாதவரை எந்த அளவுக்கு நாகரிகமாக நடத்த வேண்டும், எந்த அளவுக்கு அவருக்கு உச்சபட்சமாக நாங்கள் மதிப்பு கொடுக்க வேண்டும், மதிப்பு கொடுத்தோம். அதை அவர் பொருட்படுத்தாமல் இப்ப வெளியேறி இருக்கிறார். திமுக எந்த அறிக்கையும் விடலை, திமுக இதை பத்தி எந்த செய்தியுமே சொல்லலை. நீங்க விஜயோட ஏன் அந்த மேடைக்கு போறீங்கன்னா எதுவுமே பேசவே இல்லை. ஆதவ் அர்ஜுனா தொடர்ந்து வந்து எங்களுக்கு எதிராகவோ கட்சிக்கு எதிராகவோ பேசுறது தான். இது இல்லாம வந்து
அவர் குறிப்பிட்டதெல்லாம் நான் விமர்சி நான் சும்மா ஒன்றும் விமர்சிக்கல. திமுக வந்து தொடர்ந்து வந்து விடுதலை சிறுத்தைகள் கூட்டணியில் இருந்தால் கூட வேங்கைவயல் இஷ்யூக்கு இன்னும் வந்து நிரந்தர தீர்வு கிடைக்கல.
வேங்கை வயல் பிரச்சனை இருக்கும்போது அவர் விடுதலை சிறுத்தையில இருந்தாரா திமுகவில் இருந்தாரா? அப்போ அவர் என்ன பண்ணியிருந்தாரு? அவர் திமுகவோட இல்லையா? ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு வந்து நீங்க வந்து உங்களுக்கு முப்பத்தஞ்சு வயசு இருக்குன்னு சொன்னா நீ பிறக்கும் போதே எங்க தலைவர் பேசின செய்தி இது. இப்போ வந்து மிமிக்ரி பண்ணக்கூடாது. எல்லா சமூகத்திலையும் பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவர்கள் கூட விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் இந்த பிரச்சனை எழவில்லை. ஆதவ் அர்ஜுனா வந்துதான் இந்த பிரச்சனைகளுக்கு வந்து அவர் பேசுற பேச்சில தான் அவர் வந்து பெரிய மாநாட்டை கூட்டுவதற்கோ இல்லை பெரிய பொருளாதார பின்னணியோடு எங்களுக்கு செலவு செஞ்சோலாம் ஒரு பெரிய இது இல்லை. நான் பந்தல் போடுறது இப்படி நான் அப்படி பண்ணுறேன்னு சொல்லும் போது அவர்கிட்ட சொல்லி நாங்கள் போட சொன்னோம். அவ்வளோதான் அந்த வேலை செஞ்சார். இப்போ இங்கே வந்து
இப்போ விடுதலை சிறுத்தையிலேருந்து இப்போ விலகி போகிறதுக்கு காரணமே தமிழக வெற்றி கழகத்தில் போய் சேர்றதுக்காக தான். விஜய் வந்து அவர் சந்திச்சதே அதுக்காக தான் அப்படிங்கிற விஷயமும் பரவிட்டு இருக்கு. Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சேகுவேரா அவர்கள் இணைந்துள்ளார்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
aadhav arjuna அவர்கள் வந்து இப்போ ஆறு மாத சஸ்பெண்டில் இருந்தார். திடீர்னு பார்த்தா நேற்று இரவு வந்து நான் கட்சியிலேருந்து விலகுறேன் அப்படிங்கிற ஒரு அறிக்கையை வந்து வெளியிடுகிறார். ஸோ அது எப்படி சார் எடுத்துக்கிறீங்க? கட்சியில் ஒரு நிர்வாகியாக இருக்கீங்க, ஒரு கட்சி சார்ந்த ஒரு விஷயத்தை தவிரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கட்சியிலேருந்து நான் வெளில போகிறேன் அப்படிங்கிறாரா, இல்லை எதை பொறுத்து இருக்குது?
அதுதான் இப்போ அவர் ஆதவ் அர்ஜுனாவே வந்து தன் விருப்பத்தை மட்டுமே பேசுவேன், கட்சி கட்டுப்பாட்டுக்கு கட்டுப்பட மாட்டேன், தலைவர் வழிகாட்டினாலும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், நான் விருப்பம் போல் நடப்பதற்கு எனக்கு இங்கே முடியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் போகிறார். இது வந்து இது இதுதான் இதை சொல்லி தான் நம்ம நடவடிக்கை எடுத்தோம். பொதுவான குற்றச்சாட்டே வந்து அவர் கட்சி கட்டுப்பாட்டு மீறி பேசுகிறார், நடக்கிறார் என்பது தான் தொடர்ந்து வந்த பிரச்சனை. தொடர்ந்து வந்த பிரச்சனை போது எங்கள் தலைவர் வந்து ஒரு வழிகாட்டுதல் செய்கிறார். இது போல் நடக்க வேண்டாம், ஒரு கட்சிக்கு கட்டுப்பாடு இருக்குது, இப்படி போக வேண்டாம், இங்கே இப்படி பேச வேண்டாம் அப்படின்னு ஒரு பொது வழிகாட்டுதல் செய்யும்போது அதை மீறி தொடர்ந்து அவர் செய்து கொண்டிருந்தார். அதனுடைய விளைவாக இன்று வந்து அவர் வந்து இடைநீக்கம் செய்யப்பட்டு இப்பொழுது அவராகவே வந்து நான் இந்த கட்சியை விட்டு முழுமையாக விலகிக் கொள்கிறேன் என்று அறிவித்திருக்கிறார்.
இவர் அவருடைய நீக்கம் மட்டும் இல்லாமல் இப்போ கட்சியிலேருந்து நான் விலகிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு விட்டுருக்காரு. ஸோ எந்த அளவு கட்சி ரீதியாகவும் சரி, ஒரு தனி தனிநபராக இருக்கீங்க, அவரோட பழகி இருப்பீங்க, அவரோட இருந்திருப்பீங்க. ஸோ எந்த அளவுக்கு வந்து கட்சியில் இருக்க போ இருக்க போது இந்த ஒரு சூழ்நிலை?
இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அவர் வந்தார், போனார், அவ்வளோதான். ஒரு தனிநபராக வந்தார், தனிநபராக போயிருக்கார். இப்போ தனிநபராக வரும்போது அவர் யார் என்பது வந்து வெளிச்சத்துக்கு வராதால் அவர் முக்கியமான ஆளாக இருக்கலாம், முக்கிய குடும்ப பின்னணியிலிருந்து வந்திருக்கலாம், அவர் முக்கிய பணிகளை செஞ்சிருக்கலாம். ஆனால் விடுதலை சிறுத்தைகளுடைய துணை பொதுச் செயலாளர் அப்படின்னு சொன்ன பிறகு அவர் இப்போ வந்து வெளிச்சத்தில் வந்து மின்னுகிறார். அப்போது அவர் முன்னாடி ஒரு முக்கியமான ஆளுமையாக அறிவாற்றல் உள்ள நபராக பணிகள் செய்து கொண்டிருந்தாலும் யாருன்னு தெரியாத ஒரு நபராக வந்து இன்று விடுதலை சிறுத்தையில் வந்து ஒரு பெரிய வெளிச்சத்துக்கு உள்ளாக்கி ஒரு பெரிய ஒரு வெளிச்சத்துக்கு வெளியே போய் இப்போ வந்து போயிருக்கிறாரு. எனவே அவர் போகிற இடத்துல எங்கள் தலைவர் சொன்ன மாதிரி அவர்களை வந்து நாங்கள் வாழ்த்தி வழி அனுப்புகிறோம்.
ஸோ இப்போ அவர் வந்து இந்த தகுதி நீக்கம், அது இடைநீக்கம் செய்யப்பட்டதற்கு பிறகு வந்து ஒரு சில இடங்கள்ல வந்து நிறைய விஷயத்த மென்ஷன் பண்ணியிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியாது. அதாவது திமுக அழுத்தம் கொடுக்குறாங்க, அதனால தான் வந்து எல்லா விஷயத்துலையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து ஒரு சில விஷயத்துல நிறைய வந்து அப்போ சரி அது பண்ண வேணாமா, இது பண்ண வேணாமா அப்படின்னு நிறைய விஷயத்த வந்து தட்டி கழிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஏன் நான் பங்கேற்ற நிகழ்ச்சியில் கூட ஆராஸ் அவர்கள் வந்து திருமாவளவன் அவர்கள்ட்ட வந்து சொன்னாங்க, நிகழ்ச்சியில் பங்கேற்க வேணாம் அப்படிங்கிறத ஒரு விஷயத்த சொன்னாங்க. இதெல்லாம் வந்து ஒரு தனி மனித க கருத்து ரீதியாக வந்து நிச்சயமாக பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் முன்வைக்கிறார். அதெல்லாம் எப்படி சார் எடுத்துக்கிறது?
இல்லை, அவர் பேசியது தவறாக இருந்தது, முரண்பாடாக இருந்தது, கட்சி கட்டுப்பாட்டுக்கு மீறியதாக இருந்தது, கட்சி வழிகாட்டுதலுக்கு எதிராக இருந்தது. எனவே அவர் பேசுவது தவறு என்பதை நிறைய பேர் சுட்டி காட்டுறாங்க. எல்லாரும் சுட்டி காட்டும் போது எங்கள் தலைவர் வந்து போகிற இடத்துலலாம் அதுக்கு விளக்கம் சொல்கிறதாவே வேலையாக போச்சு. எங்களுடைய பணிகள் நிறைய இருக்கும்போது, எங்களுக்கான சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டிய நிலையில் நாங்கள் இருக்கும்போது, எத்தனையோ பிரச்சனைகள் நடந்து கொண்டு இருக்கும்போது இது போல் இவர் ஏற்படுத்திய பிரச்சனைக்கு பதில் சொல்வது வந்து எங்களுடைய வேலை இல்லை. அப்போ இவர் தொடர்ந்து சொல்லியும் மீறி பேசுகிறாருன்னா அவர் வேணும்னே பேசுகிறாருன்றது தான் புரிஞ்சு கொள்ளப்பட்டது. அதனால தான் நிறைய பேர் வந்து இப்படி பேசுறதா நீங்கள் சொல்கிறீங்க. அது மா மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் ஆ ராசா அப்படி பேசியும் கூட அதுக்கு நாங்கள் நடவடிக்கை எடுக்கல. அப்போ திமுக அழுத்தம் கொடுக்க முடியாதுன்னு அர்த்தம். அதுக்கு திமுக எங்ககிட்ட கேட்டாலும் அதை நாங்கள் வந்து செவி சாய்க்கல. இல்லை, அவங்க வந்து இது போல் சொல்கிறாருன்னு சொல்லும் போது கூட எங்கள் கட்சியில் ஒரு தலித் அல்லாதவரை எந்த அளவுக்கு நாகரிகமாக நடத்த வேண்டும், எந்த அளவுக்கு அவருக்கு ஜனநாயகம் கொடுக்க வேண்டும், எந்த அளவுக்கு அவருக்கு உச்சபட்சமாக நாங்கள் மதிப்பு கொடுக்க வேண்டும், மதிப்பு கொடுத்தோம்.
அதை அவர் பொருட்படுத்தாமல் இப்போ வெளியேறி இருக்கிறார். அவர் செஞ்ச செயலுக்கு நடவடிக்கை, இப்போ அதை பொறுத்து கொள்ள முடியாமல் அவர் வெளியேறி இருக்கிறார். எனவே அவருக்கு வாழ்த்து சொன்னோம்.
இப்போ இந்த அழுத்தம் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம முன்னாடி இருந்தே கேட்க வேண்டியதாக இருந்தது. அதாவது இந்த நிகழ்ச்சி நடைபெறதுக்கு முன் முன்புல இருந்து திருமாவளவன் அவர்களும் நான் பங்கேற்கிறேன் அப்படிங்கிற ஒரு கடிதத்தை வெளியிட்டார். அப்பையிலிருந்து ஒரு விஷயம் வந்து மக்களிடையே பரவலாக பேசப்பட்டு வந்தது. கூட்டணியில் இருக்காங்க, கூட்டணியோட தலைமை வந்து திமுக, அதனால அந்த அழுத்தம் கொடுக்குறாங்க கொடுக்குறாங்கன்னு. aadhav arjuna அவர்கள் அந்த நிகழ்ச்சியில கூட இந்த ஒரு விஷயத்தை வந்து மென்ஷன் பண்ணல. அதாவது அழுத்தம் திமுக கொடுக்கறத மென்ஷன் பண்ணல. ஆனால் கட்சியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்ட பிறகு இந்த ஒரு விஷயத்தை வந்து வெளி வெளிப்படையாக மக்கள்கிட்ட சொல்றாரு. ஸோ அது எப்படி வந்து கட்சி ரீதியாக அணுகுறீங்க? எப்படி வந்து இப்படிப்பட்ட ஒரு மனு ஒரு இடைக்கால தடைக்கு போட்டதுக்கு அப்புறமும் இதை மென்ஷன் பண்றாரு, ஏன் எதற்காக அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை கிரியேட் பண்ணியிருக்காரு இப்போ அவர்.
இல்லை, இப்போ இந்த விழாவை பற்றி நாங்கள் எங்கள் தலைவர் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து முதல்வர் பங்கேற்பதாகவும் அதை பெற்றுக்கொள்ளக்கூடிய இடத்துல எங்கள் தலைவர் இருப்பதாக தான் விகடன் வந்து தேதி வாங்கியிருந்தாங்க. இப்போ முதல்வர் வந்து தேதி ரத்து ஆயிடுச்சு. எங்கள் தலைவருடைய தேதியுமே வந்து இது போல் கேட்டிருக்காங்க. முதல்வர் ரத்தான பிறகு யார் என்ற இடத்துல நாங்கள் இருக்கும்போது எங்ககிட்ட சொல்லாமல் இல்லை எங்களுக்கு தெரியாமல் அவங்க வந்து முடிவு பண்ணிட்டாங்க. அந்த முடிவு பண்ணது கூட எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அவர் விஜய் வந்து நடிகராக இருந்து வரும்போது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஒரு அரசியல் கட்சி தலைவராக மாறி எங்கள் கூட்டணியை விமர்சனம் செய்துவிட்டு நான் வெறும் அம்பேத்கரை பற்றி தான் பேச போகிறேன் என்று சொன்னாலும் கூட எங்களுக்கு வந்து திமுக வந்து எந்த நிர்பந்தமும் பண்ணலை, யாரும் பண்ணவும் முடியாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த திமுக கூட்டணியை உடைக்க வேண்டும், சிதைக்க வேண்டும் அப்படின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய பல பத்திரிகையாளர்கள் இல்லை அது போல் இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சிக்காரர்கள் அவர்கள் தான் பிரச்சாரம் பண்ணாங்க. திமுக எந்த அறிக்கையும் விடலை, திமுக இதை பற்றி எந்த செய்தியுமே சொல்லலை. நீங்கள் விஜயோட ஏன் அந்த மேடைக்கு போகிறீங்கன்னா எதுவுமே பேசவே இல்லை. aadhav arjuna தவறாக பேசுகிறார், அதுவும் வந்து நேரடியாக பேசலைனாலும் பேரை சொல்லி பேசலைனாலும் நாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்த நடிகர் வந்து நாடாளலாமான்னு கேட்கும்போது அது அவர்களை உறுத்தி அவர்கள் அந்த கேள்வியை கேட்குறாங்க. இதுக்கு தான் வந்து ஆ ராசா வந்து கேள்வி கேட்டாரே தவிர மற்றபடி வந்து விஜயோட அதை பற்றியோ எதுவுமே பேசலை. ஆனால் இவர் தொடர்ந்து வந்து எங்களுக்கு எதிராகவோ கட்சிக்கு எதிராகவோ பேசுகிறது தான். இது இல்லாமல் வந்து ஊடகத்தில் இருக்கக்கூடிய பல பேர் விவாதமே நடத்திட்டாங்க. தலைவர் திருமாவளவன் வெளியேறுகிறார், கூட்டணி உதை உடைய போகிறது, ஸ்டாலின் கோபம், திருமாவளவன் வெளியேறி, இது போல கட்டுக்கதைகளை, அவதூறுகளை, ஒரு நம்பிக்கையே இல்லாத வார்த்தைகளை எங்கள் மேலே வந்து தெளிச்சாங்க. இது திமுக நம்பலை, விடுதலை சிறுத்தைகள் விரும்பலை. அதனால் வந்து திமுகவை வந்து எப்போதைக்கும் போல் நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம். வெளிப்படையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் நாங்கள் கூட்டணி தொடரும்னு சொன்ன பிறகு கூட எத்தனையோ வந்து பத்திரிகையாளர்கள் ஏன் தொடர்ந்து சொல்லினே இருக்கணும்? நாங்கள் வெளியே போகலன்னு சொன்ன பிறகு கூட இல்லை இல்லை போயிடுவாங்க, நாளைக்கு போவாங்க, நாளன்னைக்கு போவாங்கன்னு சொல்லினே இருந்தாங்க. எத்தனையோ கதைகளை சொன்னாங்க. இன்றைக்கி எல்லாமே பொய்யாகி இன்றைக்கி aadhav arjuna வெளியேறக்கூடிய நிலையில் இருக்குது. நாங்கள் நாங்களாகவே இருக்கோம், திமுக திமுகவே இருக்குது. இந்த கூட்டணி பலமான கூட்டணியாகவே தொடருது.
இப்போ இந்த aadhav arjuna வெளியேறதற்கு ஒரு காரணம் சொல்லப்படுது. அதாவது கட்சியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்படுறதுக்கு காரணம் வந்து தலித்தல்லாத ஒரு ஒரு நபரை வந்து இப்போ கட்சியில் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது சட்ட ரீதியாகவும் நடவடிக்கை எடுக்கணும், அது வந்து கட்சி ரீதியாகவும் எல்லார்ட்டையும் பேசி முடிவெடுக்கணும். ஆனால் இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்காரு. ஓகே, ஆனால் இதுக்கு பின்னாடி கட்சியிலிருந்து நாங்களா விலக்கலை, நீங்களா விலகிக்குங்க, இது வந்து கட்சி ரீதியான ஒரு நடவடிக்கை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்ணி விடுதலை சிறுத்தை கட்சி வந்து வச்சிருந்தாங்க. அதனால தான் aadhav arjuna சரி நம்மளே வெளில போயிடுவோம் அப்படிங்கிறதுக்காக வெளில போயிருக்காரு இப்படிங்கிற பேச்சு சமூக வலைதளமும் சரி ஊடகங்களும் சரி இப்போ பரவலாக பேசப்பட்டு வருது. இதை எப்படி அனு இதை எப்படி பார்க்குறீங்க?
எங்கள் கட்சியில் தலித் அல்லாதவர்கள் ஆயிரக்கணக்கில் இருக்காங்க. பொறுப்பில் இருக்காங்க, பெரிய பொறுப்பில் இருக்காங்க, சின்ன பொறுப்பில் இருக்காங்க, சட்டமன்ற உறுப்பினராக இருக்காங்க. இப்படி வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கவுன்சிலராக நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தலித் அல்லாத சமூகத்தை சேர்ந்தவர்கள் இந்த கட்சியில் எல்லா சமூகத்திலையும் பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவர்கள் கூட விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறாங்க. அதனால் எந்த மாறுபாடும் இல்லாமல் எல்லா சமூகத்தை சேர்ந்த ஜனநாயக சக்திகள் எங்கள் கட்சியில் இருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் இந்த பிரச்சனை எழவில்லை. aadhav arjuna வந்து தான் இந்த பிரச்சனைகளுக்கு வந்து அவர் பேசுகிற பேச்சில் தான் இந்த பிரச்சனைகள் வருது. அப்படி இருக்கும்போது கூட ஒரு வழிகாட்டுதலின் அடிப்படையில் எங்கள் கட்சியில் தலித்தாக இருந்தாலும் சரி, பல வருஷமாக வேலை செஞ்சவங்களை ஒரே நொடியில் வந்து தூக்கி எறிய மாட்டார் எங்கள் தலைவர். எவ்வளோ பெரிய தப்பு செஞ்சாலும் அவருக்கு ஒரு வாய்ப்பு, மனம் திருந்துவதற்கு ஒரு வாய்ப்பு, இல்லை மீண்டும் பணியாற்றுவதற்கு, இல்லை அவங்க வந்து ஏதாவது தன்னை சரி செய்து கொள்கிறார்களா என்ற நிலைப்பாடு தான் எங்கள் தலைவருடைய நிலைப்பாடு. எடுத்தேன் கவுத்தேன், நீ பத்து வருஷம் வேலை செஞ்சவனை ஒரு பத்து நிமிஷம் தப்பு செஞ்சதுக்காக அவனை ஒட்டு மொத்தமாக வெளியேற்றுவது சரியாக இருக்காது. ஒருவேளை அவனை புரிந்து கொள்வதற்கு இல்லை அவன் புரிய வைப்பதற்கு ஒரு காலம் தேவைப்படுகிற அடிப்படையில் தான் நாம் பண்ணோம். அந்த அடிப்படையில் தான் aadhav arjuna குறிப்பாக தலித் அல்லாதவர் என்கிற அடிப்படையில் கூடுதலாக கவனம் செலுத்தி உடனடியாக அவரை வந்து வெளியேற்றுவது சரியாக இல்லை. அவர் நல்ல நோக்கத்தில் தான் வந்தார், த ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்காக பாடுபடுவேன் என்று சொன்னார், அம்பேத்கரை பிடிக்கும் என்று சொன்னார், பெரியாரை பிடிக்கும் என்று சொன்னார், அதுபோல் நடந்து கொள்வார், ஒரு தேர்தல் வியூ வியூக வகுப்பாளராக இருக்கிறார், அவருடைய ஆற்றல் அறிவு இந்த கட்சிக்கு இந்த சமத்துவ விடுதலைக்கு அரசியலுக்கு பயன்படும் என்கிற அடிப்படையில் அவரை சேர்த்து கொண்டோம். பணி செய்தார். ஒரு ரெண்டு ஆண்டுகள் வந்து இந்த தொடர்ந்து இந்த பணி செய்யும் போது போன வருஷம் வந்து அவர் வந்து இந்த கட்சியில் முறைப்படி இணைத்து கொண்டார். அவர் இணைத்து கொண்டவரை வந்து இந்த கட்சி அங்கீகரித்து ஒரு உச்சபட்ச பொறுப்பை துணை பொதுச் செயலாளர் என்று அறிவித்தோம். அதன் பிறகு அவர் கட்சியின் கட்டுப்பாட்டை மீறி வழிகாட்டுதலை மீறி கட்சிக்கு விரோதமாக செயல்பட்டார் என்பதற்காகத்தான் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம்.
இப்போ கட்சியில் வந்து இணைந்ததுலேருந்து சொல்லப்போனால் ஒரு தேர்தல் வியூக ஒரு அதிக ஒரு தேர்தல் வியூகராக இருந்திருக்காரு.
திமுகவுக்கு முதல்ல ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அந்த காலகட்டங்கள் இருந்த பொழுது கூட சரி, இப்போ விடுதலை சிறுத்தைகளுக்கு வந்த பொழுதும் சரி, அவர் வந்து நிறைய அந்த மா மாநாடு நடக்கிறதா இருக்கட்டும், அந்த நிறைய ஓட்டாளர்களை ஓட்டு இந்த பூத்துக்களை கிரியேட் பண்ணுறதா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்பதா வந்து ஒரு வீடியோவும் அவர் வெளியிட்டிருந்தார், நாங்கள் இவ்வளோ இது பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த. ஆனால் வந்து இப்போ விடுதலை சிறுத்தைகளோட ஒரு எம்எல்ஏ வந்து ரவிக்குமார் அவர்கள் வந்து சொல்கிற வந்து அவர் வந்து எதுவுமே அந்த அளவுக்குலாம் எதுவுமே பண்ணல, அது பண்ணார் இது பண்ணுறாருன்னு சொல்கிற அளவுக்கு அவர் எதுவுமே பண்ணல. ஒரு ஒரு உறுப்பினராக வந்து சேர்ந்தார், கட்சியோட உயர் பொறுப்பு கொடுக்க உயர் பொறுப்பு கொடுக்கப்பட்டது, அதை ஒழுங்காக பயன்படுத்திக்க தெரியல தான் நாங்கள் சொல்ல போகிறோம் அப்படிங்கிற விஷயத்தை முன் வச்சிருக்காரு. ஸோ ஒரு கட்சி இருக்கும்பொழுது என்னென்னலாம் செஞ்சிருக்காரு, இப்போ நீங்கள் கட்சி பொறுப்பில் இருக்கீங்க, ஸோ அதை தெரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை, இப்போ நான் ஒரு தலைமை நிலைய செயலாளராக இப்போ அவர் வந்த பிறகு ரெண்டு மூணு மாநாடு நடத்துவதற்கு ஒரு ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் செயல்படுத்துகிற மாதிரி செயல்படுத்தினார். இந்த கட்சியோடைய மக்களை புதிதாக அவர் யாரையும் ஆயிரக்கணக்கான மக்களை இந்த கட்சியில் இணைக்கலை. ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகளாக லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் தமிழ்நாடு முழுக்க ஆதரவாளர்களாகவும் கட்சிக்காரர்களும் இருக்கிறாங்க. எங்கள் மாநாடு என்பது பல முறை நிரூபிக்கப்பட்ட மாநாடு. லட்சக்கணக்கில் மக்கள் கூடுவது என்பது வந்து முதல் முறை அல்ல. இவர் வந்த பிறகு தான் இந்த சிஸ்டமேட்டிக்காக வந்து மாநாடு போட்ட பிறகு தான் வந்தாங்கன்னு கிடையாது. இப்போ இவர் வந்த பிறகு ஒவ்வொரு வருஷமும் எங்களுடைய மாநாட்டோட அந்த மக்கள் தொகை வரக்கூடிய எண்ணிக்கை அதிகமாகினே இருக்குது. இவர் பெரிய அளவுக்கு உச்சத்தில் நாங்கள் வந்து மாநாடு நடத்தும் போது இவர் வருகிறார், தன்னுடைய பணிகளை செய்கிறார். இவர் மாநாட்டுக்கான பணிகளை அவர் வந்து பெரிய மாநாட்டை கூட்டுவதற்கோ இல்லை பெரிய பொருளாதார பின்னணியோடு எங்களுக்கு செலவு செஞ்சோலாம் ஒரு பெரிய இது இல்லை. வெல்லும் ஜனநாயக மாநாடு கூட ஒரு கடைசி மனிதனுடைய பங்களிப்போடு தான் எங்கள் தலைவர் வந்து ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மங்க மக்கள் ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்த அந்த தொகையில் தான் மாவட்ட செயலாளர்கள் மூலியமாக பெறப்பட்ட இது. இப்படி வந்து சின்ன சின்ன மக்களிடம் வந்து பெரிய பெரிய முதலாளிகள் எங்ககிட்ட இல்லை, பெரிய பெரிய தொழிலதிபர்கள்கிட்ட இல்லை, ஆனால் கோடிக்கணக்கான மக்களுடைய ஆதரவை பெற்றிருக்கோம். லட்சக்கணக்கான மக்களுடைய பொருளாதார பங்களிப்பில் விடுதலை சிறுத்தைகளுடைய உழைப்பில் இவ்வளோ பெரிய மாநாடு நடத்திருக்கிறோம். அவர் வராரு, ஒரு வியூக வகுப்பாளர் தான். கூடவே வந்து இது போல் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் மாதிரி வந்து நான் பந்தல் போடுறது இப்படி நான் அப்படி பண்ணுறேன்னு சொல்லும்போது அவர்கிட்ட சொல்லி நாங்கள் போட சொன்னோம். அவ்வளோதான் அந்த வேலை செஞ்சார். இப்போ இங்கே வந்து கருத்தியலாக பேச ஆரம்பித்தார். பேச ஆரம்பித்த ஒரு ரெண்டு மூணு மேடைகள்லையே இப்படி விமர்சனமாக பேச ஆரம்பித்து இப்போ முட்டு சந்தில் நிற்க வேண்டிய நிலைமைக்கு எங்கள் தலைவர் வந்து தொடர்ந்து இதுக்கான பதில் சொல்ல வேண்டிய இடத்துக்கு நிர்பந்தத்தையும் நெரு நெருக்கடியும் இவர் தான் கொடுத்துருக்கிறார். திமுக கொடுத்தது மந்திரி கொடுத்தார் என்பதை விட எங்களுக்கு, எங்கள் தலைவருக்கு மட்டும் இல்லை, ஒரு கட்சி தோழராக மன உளைச்சலை கொடுத்தது, மன அழுத்தத்தை கொடுத்தது இவர் தான். கட்சி இப்படி சொல்லுது, இது பண்ணாதீங்க, இதை பேசாதீங்க, நம்ம பயணம் பெரிய பயணம், திமுகவோட தான் நம்ம வந்து கூட்டணி தொடர போகிறோம்னு சொன்னால் திமுக எதிராக நீங்கள் பேசினா மன அழுத்தம் கொடுத்தது வந்து திமுகவா ஆதவ அர்ஜுனாவா?
அவர் எங்களுக்கு வந்து ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு நான் வைக்கிற கோரிக்கை எங்களுக்கு சம எங்களுக்கு ஒரு உரிமைகள் கொடுக்க
இப்போ நீங்கள் என்ன, இப்போ நீங்கள் மட்டும் தான் கேட்குறீங்களா? அதை நாங்கள் கேட்கலையா? இப்போ இது வந்து நீங்கள் வர்றதுக்கு முன்னாடியே வந்து முத முதல்ல வந்து மக்கள் மக்கள் கூட்டணின்னு ஒன்று அமைச்சோமே, அப்போ நீங்கள் வந்து தான் கேட்டோம் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு. ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து எல்லா இடத்துலையுமே ஊர் ஊராக போயிட்டு வந்து நாங்கள் வந்து ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு வந்து கருத்தரங்கு எல்லா கட்சியும் கூப்பிட்டு நாங்கள் போட்டோமே. அது நடைமுறைக்கு வரல. அது எளிய மக்களுடைய விவசாயம் வீடு வந்து சேராதுன்ற மாதிரி இன்னும் அது பயணப்பட வேண்டிய நிலைமை இருக்குது எங்களுக்கு. இன்னும் எங்களை வலிமைப்படுத்திக் கொள்ள வேண்டிய செ செயல் திட்டம் இருக்குது. மக்கள் நல கூட்டணி வந்து ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு தானே. திமுக அதிமுக போன்ற பெரிய பெரிய கட்சிகள் வந்து இதில் வந்து முன் வர மாட்டுறாங்க. அதனால் நாம் சொந்தமாக வந்து நம்ம வந்து அதுக்கான முயற்சிப்போம் என்கிற அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பதினாறில் நீங்கள் இந்த கட்சிக்கு வராத போது நாங்கள் அது பயண தொடரலையா, அதை அதை முயற்சிக்கலையா? ஏதோ நீங்கள் வந்து தான் ஏதோ இந்த மக்களுக்கு ஆட்சியில் பங்கு இதில் வந்து பங்குன்னு வந்து ஏதோ அண்ணாச்சி கடையிலையா இருக்குது? அண்ணாச்சி கடையில் காலுக்குள்ள பங்கு காலுக்குள்ள ஆட்சியை கொண்டு வர முடியுமா? இது வந்து அப்படி பண்ணுறது கிடையாது. ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்றது வந்து மக்களுடைய நம்பிக்கை பெற வேண்டும், நன்மதிப்பை பெற வேண்டும், விடுதலை சிறுத்தைகள் அமைப்பு ரீதியாக வளர வேண்டும், அமைப்பு ரீதியாக வந்து தன்னை வலிமைப்படுத்தி கொள்ள வேண்டும். இதெல்லாம் ஒன்றா சேர்ந்து கூட்டணி கட்சியோடு ஒன்றா சேர்ந்து தன்னுடைய வலிமையை பெருக்குவதன் மூலிமா பேர வலிமை பெருக்கும், பேர வலிமை பெருக்குவதன் மூலிமா உங்களுக்கு வந்து எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் அதிகமாக சீட்டு கிடைக்கும். அன்னைக்கு தானாக அமையும். மக்கள் சொல்லுவாங்க, கூட்டணி சொல்லும், பெரிய கட்சிகள் சொல்லும். இன்னைக்கு விருப்பம் இருக்குது, நேற்று விருப்பம் இருக்குது, முத்த நேற்று விருப்பம் இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு முப்பத்தஞ்சு வயசு இருக்குன்னு சொன்னால் நீ பிறக்கும் போதே எங்கள் தலைவர் பேசின செய்தி இது. ஒரு சின்ன வயசு தான் அவருக்கு. இல்லை நீங்கள் அஞ்சு வயசாக இருக்கும்போது எங்கள் தலைவர் பேசின பேச்சை இப்போ வந்து மிமிக்ரி பண்ணக்கூடாது. இது வந்து எப்போ சொல்லணும், எப்படி சொல்லணும் அப்படின்றது வந்து ஒரு வழிமுறை இருக்குது.
அவர் குறிப்பிடுறதுனால நான் விமர்சி நான் சும்மா ஒன்றும் விமர்சிக்கல. திமுக வந்து தொடர்ந்து வந்து விடுதலை சிறுத்தைகள் கூட்டணியில் இருந்தால் கூட வேங்கைவயல் இஷ்யூக்கு இன்னும் வந்து நிரந்தர தீர்வு கிடைக்கல. அதேமாரி வந்து வெங்கைவயல் இஷ்யூமே நாங்குநேரி இஷ்யூக்கும் ஒன்று அந்த அங்கேயும் தீர்வு கிடைக்கல. அதேமாரி தமிழகம் முழுவதும் நிறைய தாழ்த்தப்பட்ட மக்களும் பழங்குடியின மக்களும் வந்து நிறைய விஷயங்களை வந்து ஃபேஸ் பண்ணிட்டு வராங்க. ஊராட்சி மன்ற தலைவர் ஒருத்தவங்க வந்து ஒழுங்காக கொடியேற்ற மூலம் அவ்வளோ இஷ்யூ ஆகுது. ஒரு தாழ்த்த அது எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிறத ஒரு ஒரு கொள்கையாக வச்சுக்கிட்டு கொண்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து திமுக கூட்டணியில் இருக்கும் பொழுது திமுக வந்து இதை கவனிக்கலை, கண்டு கொள்ளலை அப்படிங்கிற விஷயத்த அதனால தான் நான் வந்து விமர்சிக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்தையும் முன் வச்சிருக்காரு. அதை
அதாவது இப்போ வேங்கை வயல் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்து இன்னும் அது ஒரு ஒரு இந்த தேசத்துக்கே ஒரு அவமானமான செயல். இந்த மக்களை மாற்ற வேண்டும், சாதியை ஒழிக்க வேண்டும். அது எங்களுடைய நெடும் பயணம். அந்த பயணத்தில் தொடர்ந்து நாங்கள் பண்ணின்னு இருக்கிறோம். அதில் நாங்கள் வந்து எங்கள் தலைவர் தான் முதல் முறையாக போய் அங்கே போயிட்டு வந்து அந்த மக்களை சந்தித்தார். அந்த சாதி ஒழிப்புக்கான களத்தில் நின்னார். போட்டி போடுறோம், போராடுறோம், ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம், தொடர்ந்து பண்ணின்னு இருக்கிறோம். வேங்கை வயல் பிரச்சனை இருக்கும்போது அவர் விடுதலை சிறுத்தையில் இருந்தாரா, திமுக கூட்டணியில் இருந்தாரா, திமுகவில் இருந்தாரா? அப்போ அவர் என்ன பண்ணியிருந்தார்? அப்போ பதினஞ்சு வயசுலேயே வந்து அவர் வந்து அம்பேத்கரிஸ்டாக வந்த பிறகு வேங்கை வயல் பிரச்சனை வரும்போது இல்லை வந்து எந்த ஊராட்சி மன்ற தலைவர்கள் வந்து க தரையில் உட்கார்ந்து இருக்கும்போது அவர் திமுகவோட இல்லையா? அப்போ அவர் என்ன அது அதுக்காக தான் வெளியே வந்தாரா? இப்போ அவர் வெளியே வந்ததுக்கு காரணம் என்ன?
வேங்கைவயல் பிரச்சனைக்காக தான் வெளியே வந்தாரா? இல்லை இப்போ இங்கே வந்து வந்து அவர் வந்து எங்கள் தலைவருக்கு வந்து பொது தொகுதி கொடுக்கல, தனக்கு பொது தொகுதி கொடுக்கலன்னு அவர் கோவப்படுறாரா? எங்கள் தலைவருக்கு பொது தொகுதி கொடுக்கலன்னு கோவப்படுறாரா? எங்கள் கட்சிக்கு பொது தொகுதி கொடுக்கலன்னு கோவப்படுறாரா? இந்த ஒரு பொது தொகுதி வாங்கி ஒரு தாழ்த்தப்பட்டவனை தான் நிறுத்தணும்னு வந்து சொன்னாரா? பொது தொகுதி விசிகாவுக்கு கொடுக்கலன்னாரு, இப்போ பேசுகிறாரு. இப்போ அவர் வந்து இந்த கட்சியை விட்டு முழுவதுமாக விலகி போகிறேன்னு சொன்னதுனால அவரை பற்றி பேசுவதற்கு எந்த தேவையும் எங்களுக்கு இல்லை, பேச வேண்டிய அவசியமும் இல்லை. ஆனாலும் நீங்கள் கேட்குற கேள்வியில் திடீர்னு வந்து நம்ம வந்து வேப்ப லட்சம் மாதிரி வந்து சாமி ஆடக்கூடாது. தொடர்ந்து நடக்கிற பிரச்சனை, ரெண்டாயிரம் வருஷமாக நடக்கிற பிரச்சனை, விடுதலை சிறுத்தைகளுக்கு வலிமைக்கேற்ப சக்திக்கு மீறி நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். அதை வெறும் வெளியே இருந்து பேசுவது, உள்ளே இருந்து பேசுவது, ஆட்சி அதிகாரத்தில் நாம் இல்லைனாலும் சரி, ஆட்சியில் இருக்கக்கூடியவங்களோட வந்து நாம் சேர்ந்து வெறும் வாய்மூடி இல்லாமல் அவர்களை எதிர்த்து பேசக்கூடியது கூட வந்து ஒரு துணிச்சல் வேணும். அதை பண்ணின்னு இருக்கிறோம்.
அவர் வந்து ஒரு முக்கிய காணொலியில் நீங்களே பார்த்துக்கலாம். அதாவது இப்போ நடந்து முடிந்த ஒரு மாநாட்டில் திருமாவளவன் அவர்கள் வந்து பேசி கொண்டிருக்கிறார். பேசி கொண்டிருக்கும் போது திமுக நிர்வாகிகள் ரெண்டு பேர் வந்து அந்த மேடையில் பங்கேற்று இருந்தாங்க. ஆனால் பேசி கொண்டிருக்கும் போதே தலைவரோட அந்த பேச்சை கேட்காம மதிக்காம கிளம்பி போயிட்டாங்க, இதை நீங்களே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு. ஸோ இது இது இப்படிலாம் நடக்கும்போது விடுதலை சிறுத்தைகளை திமுக மதிக்கிறது கிடையாது அப்படிங்கிற விஷயத்தையும் முன்வைக்கிறார். இதற்கான காரணம் என்ன? அது நோக்கம் ஏதாச்சும் இருக்குது அதில்?
அதாவது புதுசாக அந்த கட்சியில் வந்து சேர்ந்ததுனால அவருக்கு புது மீட்டிங் பார்த்ததுனால அவருக்கு தெரியுது. நீங்கள் சொல்கிறீங்களே, பல பல மீட்டிங்கை பார்த்து பல ஆர்கனைஸ் பண்ணியிருந்தால் அவருக்கு தெரியும். எங்கள் கட்சி மீட்டிங் பொதுவாகவே பன்னெண்டு மணிக்கு தான் முடியும்.
இல்லை, அவர் அதை முன்வைக்கிறார். இப்போ திமுகவுக்கு நடத்துகிற ஒரு கூட்டணியில ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்றிருக்கார். ஸ்டாலின் அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது திருமாவளவன் எந்திரிச்சு ஐ மீன் எழுந்து போனால் நல்லா இருக்குமா?
ஏங்க இப்போ நாங்கள் வந்து மீட்டிங் நடத்துறது வந்து முதல்வர் நட நடந்துக்கிற மீட்டிங்காக இருந்தால் சில இதெல்லாம் வந்து குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே முடியுது. முதல்வர் வந்து வரும்போது முதல்வர் போல முதல்வர் கலந்துக்கிற மீட்டிங் வந்து கடைசி வரைக்கும் முதல்வர் இருந்து முடிச்சு விட்டு போகிறாரு. எனக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் அஞ்சு நிமிஷம் பேசிட்டு போகிறலாம் சொல்லலை. அந்த க அந்த கட்சி சார்பாக ஒரு ரெண்டு பேர் வந்து ரெப்ரசன்டேட்டிவ் வரும்போது அவர் வந்தாங்க, இருந்தாங்க. வயசில் மூத்தவங்க, அவர் உடல் பா உபாதையாக இருக்கும், சா சாப்பாடு பிரச்சனையாக இருக்கும். அவங்க வந்து பேசி தன்னுடைய கருத்துக்களை நாங்கள் விரும்புகிற மாதிரி அவங்க பேசலைனாலும் அவங்க கட்சியோட விருப்பத்தை செயல் திட்டங்களை சொல்லிவிட்டு அவங்க போகிறாங்க. அது ஒன்றும் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அவங்க வந்து கடைசி வரைக்கும் இருந்தால் பிரச்சனை இல்லையா?
தலைவரை மதிக்கலை அப்படிங்கிற விஷயத்த முன்வைக்கிறார்.
அது இல்லையே, தலைவரை மதிச்சினால் தானே அனுப்பிச்சு வைக்கிறாங்க. ஏன் நீங்கள் கடைசி வரைக்கும் நீங்கள் கூட நேற்று வரைக்கும் நீங்கள் இருந்து நீங்கள் மதிக்கலையே. அவங்க எழுபத்தஞ்சு வயசு எண்பது வயசு ஆகிறவங்க வந்து சில நேரத்தில் உடல் உபாதையால் கூட போகலாம். இது ஒரு பெரிய பிரச்சனையாங்க இது.
பொது வெளியில இப்போ ஒரு கருத்து பரவிட்டு இருக்கு. அதாவது ஊடகங்களாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, இப்போ கட்சியிலிருந்து விலகிட்டாரு, அடுத்தது புதிய கட்சி ஆரம்பிக்க போகிறாரோ அப்படிங்கிற கேள்வி எல்லார்ட்டையுமே எழுந்திருக்கு. ஏன்னா நடந்து முடிந்த மாநாட்டிலையும் சரி, ஒரு சில பேர் வந்து ஆதவ் அர்ஜுனுக்கு சப்போர்ட்டாக இருந்தனால அவர் வந்து இப்போ கட்சியிலேருந்து வெளில போகிறார், அதனால தான் எதிர்த்து பேசுகிற ஒரு நிலைமைக்கு, ஐ மீன் எதிர்த்து கேள்வி கேட்கிற ஒரு நிலைக்கு வந்திருக்கார் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட மக்கள் ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து இவர் விடுதலை சிறுத்தையிலேருந்து இப்போ விலகி போகிறதுக்கு காரணமே தமிழக வெற்றி கழகத்தில் போய் சேர்றதுக்காக தான். ஏன்னா அவர்கள் வந்து அந்த மேடையை வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க, அந்த விஜயை வந்து அவர் சந்திச்சதே அதுக்காக தான் அப்படிங்கிற விஷயமும் பரவிட்டு இருக்கு.
அதாவது இப்போ அது எங்களுக்கு தெரியாது, அவருடைய விருப்பம். அவர் எங்கே போனாலும் இவ்வளோ நாள் எங்களோட ஒரு தோழராக பணி செஞ்சதுனால அவர் எங்கே போனாலும் வந்து அவர் நல்லபடியாக அரசியல் செஞ்சு ஒரு பெரிய இடத்துக்கு வர்றதுக்கு எங்கள் வாழ்த்து சொல்கிறோம். மனப்பூர்வமான ஒரு சகோதரனா, எங்கள் உடன் பணியாற்றிய தோழராக அவர் எங்கே போனாலும் பரவாயில்ல, ஏ அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. என்ன எங்கே போனாலும் ஒரு கட்சின்னா ஒரு கட்டுப்பாடு இருக்குது. அவர் வந்து அம்பேத்கரை பிடிக்கும்னு சொன்னார், சங்கராச்சாரியை விரும்புகிறாரு. அவர் வந்து எங்கள் தலைவரை மதிக்கிற தலைவர் அப்படின்னு சொல்கிறார். அன்புக்குரிய எங்களுடைய என்றும் மதிக்கிற தலைவர் என்னார். எங்கள் தலைவர் சொன்னாலும் அவங்க பேச்சை மதிக்காமல் அவர் இஷ்டத்துக்கு பேசுகிறாரு. அண்ணாவை பிடிக்கும்னு சொல்கிறாரு. அண்ணாவுடைய தாரக மந்திரமே வந்து அரசியல் சொல்லாடலே வந்து கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. இப்போ இந்த கட்டுப்பாடை வந்து அது அமைப்போட கட்டுப்பாடாக தனி மனிதன் கட்டுப்பாடோடு இருக்கிறது வந்து நீ எதுவும் பேசக்கூடாது, ஊமையாக இருக்கணுன்றது கிடையாது. அப்போ அண்ணாவுடைய அரசியல் உங்களுக்கு பிடிக்கும்னு சொன்னால் அந்த கட்டுப்பாடுன்ற அரசியல் உங்களுக்கு பிடிக்காம எப்படி போகும்? அம்பேத்கர் உங்களுக்கு பிடிக்கும்னு சொன்னால் எப்படி உங்களுக்கு சங்கராச்சாரி எப்படி உங்களுக்கு வந்து நல்ல சம் சம் இருக்க முடியும்? இது எல்லாமே முரண்பாடான தகவல்களை அவர் பேசுகிறாருன்றது தான் எங்களுக்கு வருத்தமான செய்தி. அவர் வந்து சொல்லுக்கும் செயலுக்கும் இடைவெளி உண்டு. அவர் செயல் வந்து வித்தியாசமாக இருக்குது, சொல்கிறது ஒன்று தனியாக இருக்குது. அது எங்களுக்கு வந்து ஒரு சிக்கலை உருவாக்குது. எனவே அவர் வந்து இனி வருங்காலத்திலேயாவது அம்பேத்கரை ஒழுங்காக படிக்கணும், அண்ணாவை ஒழுங்காக படிக்கணும், அண்ணன் திருமாவளவனை முழுசாக புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் புரிஞ்சிக்காம அவர் பார்க்குற பார்வையில் ஒரு நாலு குருடர்கள் யானையை தடவி பார்க்குற மாதிரி யானையோட முழு பரிமாணத்தை பார்க்காம ஏதோ காலை தொட்டு கொடுத்து வெறும் தூணாக தான் இருக்குதுன்னு சொல்கிற மாதிரி அண்ணன் திருமாவளவன் தூண் தான் அப்படின்னு சொல்லக்கூடாது. அது முழு பரிமாணத்தை பார்க்காம யானையோட பலத்தை நீங்கள் தெரிஞ்சிக்காம ஏதோ ஒரு தும்பிக்கையை மட்டும் பார்த்து பலவீனமாக நீங்கள் எடை போடுறது தான் தப்பாக இருக்குது. எனவே இனி வருங்காலத்தில் ஒரு சகோதரனா எந்த கட்சிக்கு போனாலும் நீங்களே கட்சி ஆரம்பித்தாலும் உங்கள் அரசியல் பயணம் வெற்றி பெறுவதற்கு விடுதலை சிறுத்தைகள் சார்பாக வாழ்த்துக்களை சொல்கிறோம். ஆனால் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்கிற அந்த மந்திரத்திலிருந்து நீங்கள் விலகாமல் நீங்கள் இன்னும் பயணம் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறோம்.
ஓகே சார், உங்கள் கருத்துக்களை பரிமாறி கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.